நிர்வாகத்தினை முழுவதும் அதிகாரிகளிடம் விட்டுவிட்டார்கள். அது இந்திய ஆட்சி பணி அலுவலர்கள் தான் நடத்துகிறார்கள். குறிப்பாக மாவட்ட ஆட்சியாளர்கள் யாருக்குடைய கட்டுப்பாட்டிலும் இல்லாதவர்கள் போல் செயல்பட்டு வருகிறார்கள். தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் பேச்சையே அவர் கேட்க கேட்கவில்லை விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளர். இவர்களெல்லாம் மெல்ல கற்கிறார்களே, இதற்கெல்லாம் அந்த வகுப்பாசிரியர் யார்? நீங்களெல்லாம் விஆர்எஸ் கொடுத்து விட்டு போய்விடுங்கள் என்று சொல்கிறார் என்றால், மெல்ல கற்கிற மாணவர்கள் இருந்தால் அது அடுத்த முறை வருகிற போது இவர்களுக்கெல்லாம் ஒரு தனி பயிற்சியை கொடுங்கள் என்று சொல்வதுதான் மாவட்ட ஆட்சியருடைய அறிவுரையை தவிர விஆர்எஸில் போங்கன்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? இல்லை உங்களால் அத்தனை துறைகளை வச்சு மிக சரியாக செய்ய முடிகிறதா? மனுநீதி நாள் வைக்கிறீங்களே, அந்த வாங்குகிற கோரிக்கைகளா உடனே அடுத்த மனுநீதி நாள் வரதுக்குள்ளே தீர்வு கண்டுடுறீங்களா? இப்போ நீங்களே ஊர் தேடி போய் கோரிக்கைகளை வாங்குறீங்களே, வாங்குகிற கோரிக்கைகளை தீர்வு கண்டுட்டீங்களா? இல்லை தீர்வு காண முடியுதா? போறீங்களே, அடிப்படை வசதி இருக்கான்னு எந்த மாவட்ட ஆட்சித்தலைவராக பார்க்குறீங்களா? சரி, அது வேண்டாம். அங்கே போய் நீங்கள் நேராக இந்த பள்ளிக்கூடத்தில் எத்தனை ஆசிரியர் தகுதியான பணியிடம், எத்தனை ஆசிரியர் பணியிடம் காலியாக இருக்கிறது, எந்த ஆட்சித்தலைவராவது கேட்டுக்கிறீங்களா? ஆனால் யார் வேண்டுமானாலும் அஞ்சாறு பேரை ஆட்சியில் போய் எங்கள் முன்னால் எங்கள் பிள்ளைகளை கேள்வி கேட்குற நிலைமைக்கு இந்த திராவிட மாடல் அரசு எங்களை ஆளாக்கி விட்டதே என்று நினைத்து நினைத்து நெஞ்சுருகி வருகிறோம். அந்த கல்வி கண்ணை திறக்கிற அந்த ஏழை பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துவதற்கு ஆசிரியர்களை நியமனம் செய்வதற்கு நிதி இல்லை என்று சொல்வதுதான் கல்வி சிறந்த தமிழ்நாடு. ஆசிரியர்களே நியமனம் பண்ண நிதி இல்லைன்னா பாக்கி எந்த நிதி என்ன திட்டங்களை தொடங்காமல் இருக்கிறாங்க? புதிய கல்விக் கொள்கையை எதுக்குறோம், நீட் தேர்வு எதுக்குறோம், அப்புறம் நியமன தேர்வு மட்டும் நாம் ஏன் மத்திய அரசு சொல்கிறத நடத்தணும்?
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மீண்டும் இணைந்திருக்கும் சிறப்பு ஆளுமை ஐபெட்டோ தேசிய செயலாளரும் தமிழக ஆசிரியர் கூட்டணியின் மூத்த தலைவருமான திரு வா.அண்ணாமலை அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் ஏற்கனவே ஒரு வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க. பள்ளிக்கல்வித்துறையில் வந்து யார் வேணால் என்ன வேணால் கேட்கலான்ற மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ அதை வந்து உண்மையாக்குற மாதிரி மாவட்ட ஆட்சியர்கள்லாம் வந்து தான் தோன்றித்தனமாக பள்ளிக்கு போகிறது, அவங்க மாதிரி கேள்வி கேட்கறது, அதாவது மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான அந்த அதிகாரம் இருந்தால் கூட அவங்க நடந்துக்கிற விதம் வந்து முகம் சுளிக்கிற மாதிரியும் ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படுத்துகிற மாதிரியும் இருக்குது. அது குறிப்பாக சொன்னால் அந்த விருதுநகர் மாவட்ட ஆட்சியர், தஞ்சை மாவட்ட ஆட்சியர், இதுமாதிரி சொல்லினே போகலாம். அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்க ஐயா?
வணக்கம்.
தொடர்ச்சியாக ஆசிரியர் சமுதாயத்திற்கு பாதிப்புகள் ஏற்படுகிற போதெல்லாம், அநீதி இழைக்கப்படுகிற போதெல்லாம், அது அரசியலாக இருந்தாலும் அல்லது ஆட்சியாளர்களாக இருந்தாலும் அல்லது அலுவலர்களாக இருந்தாலும் எங்களுடைய எதிர்ப்பினை தொடர்ந்து நாங்கள் தெரியப்படுத்தி வருகிறோம். வேல்ஸ் மீடியாவில் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறீர்கள். எங்களுடைய மகிழ்ச்சியினையும் பாராட்டுதல்களையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக கிராமப்புறங்களிலே ஒரு வழக்கு உண்டு. அதிகப்படியாக ஒருவர் எதை வேண்டுமானாலும் பேசுகிறவர்கள் இருப்பார்கள். அவர்களை பார்த்து என்ன கேட்பார்கள் என்றால், நீ என்ன கவர்னர்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படி என்று கேட்பார்கள். அதற்கு அடுத்தார் ஒரு ஒரு கேள்வி கேட்பார், என்ன நான் கலெக்டர்னு நினச்சிக்கிட்டேன்னு கேட்குறியா என்பார்கள். இது கிராமத்தில் ஏற்படுகிற ஒன்று. அதிகப்படியாக எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைக்கிற இரண்டு பதவிகள், ஒன்று கவர்னர், இன்னொன்று மாவட்ட ஆட்சியாளர். அதுவும் குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அமைந்ததற்கு பிறகு கல்விக்கு தடையாக எதுவும் இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த காலை உணவு திட்டம், அதே போலவே புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இதெல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நாங்கள் உள்ளபடியாக நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் நிர்வாகத்தை பொறுத்தவரையில் ஆட்சி நிர்வாகத்தில் அவர் முழு அக்கறை காட்டி வருகிறார். நிர்வாகத்தினை முழுவதும் அதிகாரிகளிடம் விட்டுவிட்டார்கள். அது இந்திய ஆட்சி பணி அலுவலர்கள் தான் நடத்துகிறார்கள். அது குறிப்பாக மாவட்ட ஆட்சியாளர்கள் யாருக்குடைய கட்டுப்பாட்டிலும் இல்லாதவர்கள் போல் செயல்பட்டு வருகிறார்கள். உதாரணமாக விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் ஜெயசீலன் அவர்கள் என்று நினைக்கிறேன். அவர் கோடை காலத்தில், அதாவது வெயிலில் தள்ளாடுகின்ற அளவிற்கு கொளுத்தும் வெயிலாக இருக்கிறது, மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் வைக்கக்கூடாது என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டார்கள். அதேபோல் சிறப்பு வகுப்புகளை எவரும் நடத்தவில்லை. ஆனால் இந்த விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளர் அந்த கொளுத்தும் வெயிலிலும் பிள்ளைகளை ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் பிள்ளைகளுக்கு கோடைகால பயிற்சி என்ற முறையில் நடத்தி வந்தார். உடனடியாக அந்த வேல்ஸ் மீடியா போன்றவற்றையெல்லாம் நாங்கள் அழைத்து உத்தரவை மீறி நடத்துகிறார்கள். ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரை உள்ள பிள்ளைகள் இந்த கொளுத்தும் வெயிலிலும் அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் சென்று இந்த சிறப்பு பயிற்சிக்கு செல்கிறார்கள். உடனடியாக இதை தடை செய்யுங்கள் என்று சொல்லி பள்ளி கல்வித்துறை செயலாளருக்கும் கல்வி அமைச்சருக்கும் தலைமைச் செயலாளருக்கும் எழுதினோம்.
உடனே தலைமைச் செயலாளர், முன்னாள் தலைமைச் செயலாளர் அவர்கள் சிவதாஸ் மீனா அவர்கள் ஒரு உத்தரவு போட்டார். மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் கோடைகால பயிற்சியை பிள்ளைகளுக்கு நடத்தக்கூடாது என்று ஒரு உத்தரவு போட்டார். தொடக்க கல்வித்துறையில் இருக்கிற பிள்ளைகளை விட்டுவிட்டார். ஆனால் உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளிலே தொண்டு நிறுவனம் என்ற பெயரால் தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் உத்தரவு போட்டதற்கு பிறகு கூட இந்த விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளர் அவர் நினைக்கிற காலம் வரையில் அந்த கொளுத்தும் வெயிலிலும் தொடர்ச்சியாக அந்த பயிற்சி வகுப்பினை நடத்தி கொண்டு வந்தார்கள். இப்போ முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தான் ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஆட்சிக்கு தலைவர் முதலமைச்சர், நிர்வாகத்திற்கு தலைவர் தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர். தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் பேச்சையே அவர் கேட்க கேட்கவில்லை விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளர். அதற்கு பிறகு எந்த நடவடிக்கையும் அவர் மீது இல்லை. நாங்கள் தெரியப்படுத்தினோம். ஒன்று, இவர் பள்ளிக்கு செல்கிறார், பார்வையிடுகிறார். ஆய்வு செய்கிறது என்பது வேறு, இன்ஸ்பெக்ஷனுங்கிறது துறை ரீதியானது தான் இன்ஸ்பெக்ஷன். பார்க்கலாம், இவங்க பார்வையிடலாம். இப்போ மாணவர்களை பார்க்கிறார். ஒரு மேல்நிலைப் பள்ளியில் மெல்ல கற்கிற மாணவர்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் மெல்ல கற்கிறார்களே, இதற்கெல்லாம் அந்த வகுப்பாசிரியர் யார்? நீங்களெல்லாம் விஆர்எஸ் கொடுத்து விட்டு போய்விடுங்கள் என்று சொல்கிறார் என்றால், இவர் இந்திய ஆட்சிப்பணி அலுவலர் மட்டுமல்ல, உளநூல், மாணவர்கள் பற்றிய கற்றல் திறன், கற்பித்தல் திறன் எதுவும் அறியாதவர் என்பது மட்டுமல்ல, அனுபவம் இல்லாதவர். ஒரு பிள்ளைகளை பொறுத்தவரையில் ஆரம்ப காலத்திலிருந்தே சரி, அது தொல்காப்பியம் தோன்றிய காலத்திலிருந்தே மெல்ல கற்றல், வேகமாக கற்றல், இன்டெலிஜென்ட்டு, டல் இருக்கத்தான் செய்வார்கள். பனிரெண்டு ஆண்டு காலமாக ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. இருக்கிற ஆசிரியர்களை வைத்து தான் பாடம் நடத்துகிறார்கள். மெல்ல கற்கிற மாணவர்கள் இருந்தால் அது அடுத்த முறை வருகிற போது இவர்களுக்கெல்லாம் ஒரு தனி பயிற்சியை கொடுங்கள் என்று சொல்வதுதான் மாவட்ட ஆட்சியருடைய அறிவுரையை தவிர, விஆர்எஸில் போங்கன்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? சரி, நாளைக்கு இன்னொரு நாளைக்கு வருவார், மெல்ல கற்கிற மாணவர்கள் இருந்தார் சொன்னால் நான் சஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொல்லுவார். இதெல்லாம் ஒரு மாவட்ட ஆட்சியர். அப்படியே திருப்பி நாங்கள் கேட்குறோம், இவர் ஏற்கனவே தலைமைச் செயலாளர் உத்தரவுக்கே கட்டுப்படாதவர். அது நீங்கள் அது உங்கள் நிர்வாகம். கான்டாக்ட் ரூல்ஸுங்கிறது காமன் ஃபார் ஆல். எந்த பதவியில் யார் இருந்தாலும் அவர்களுக்கு நன்னடத்தை விதிகள் உண்டு. அதிகார வரம்பை மீறி செயல்பட்டால் அவர்கள் மீது நடவடிக்கை அவருக்கு மேலே உள்ள அதிகாரிகள் எடுப்பார்கள். அது எங்களுக்கு நாங்கள் ஆசிரியர்களாகிய எங்களுக்கு தெளிவாக தெரியும். ஐம்பத்தோரு ஆண்டு கால பொது வாழ்வு, ஐஏஎஸ் அதிகாரிகளுடன் மிக நெருங்கி பழகியவன், பத்துக்கு மேற்பட்ட தலைமைச் செயலாளர்களிடையே நேரடி அறிமுகம் உள்ளவன், அனைத்து ஐஏஎஸ் எல்லோரையும் தெரிந்து வந்தால் நாங்கள் எங்களை போன்றவர்களாக இருக்கிறோம்.
இப்போ உங்களுடைய வருவாய்த்துறையில் இருக்கிற நிர்வாகமெல்லாம் என்ன பௌர்ணமி நிலவா கருந்துட்டே பார்க்க முடியாமல்? இல்லை உங்களால் அத்தனை துறைகளை வச்சு மிக சரியாக செய்ய முடிகிறதா? மனுநீதி நாள் வைக்கிறீங்களே, அந்த வாங்குகிற கோரிக்கைகளா உடனே அடுத்த மனுநீதி நாள் வரத்துக்குள்ளே தீர்வு கண்டுடுறீங்களா? இப்போ நீங்களே ஊர் தேடி போய் கோரிக்கைகளை வாங்குறீங்களே, வாங்குகிற கோரிக்கைகளை தீர்வு கண்டுட்டீங்களா? இல்லை தீர்வு காண முடியுதா? அதனால் இதெல்லாம் அடுத்த முறை மாவட்ட ஆட்சித்தலைவர் வருகிற போது இவர் இது போன்ற தொடர் நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்களே ஆனால், நல திட்டங்களை கொண்டு சேர்க்கிறவங்க பூரா உங்கள்கிட்ட வேலை பார்க்குற பணியாளர்கள், அலுவலர்கள், இவர் மட்டும் இல்லை, இவருக்கு பேர் இல்லை. அதனால் அதையெல்லாம் உணர்ந்து பள்ளிக்கு சென்றால் அது வேறு. இன்ஸ்பெக்ஷனு கூட முதன்மை கல்வி அலுவலர் அவர் கல்வி அதிகாரி, ஆனால் அவர் போய் எல்லா கேள்வியும் கேட்குறது இல்லை. பேனலுக்கு அந்தந்த சப்ஜெக்ட் ஹெட்மாஸ்டர்ஸ் ஆட்சி போய் தான் கேட்க சொல்கிறாரு. அது என்ன மாவட்ட ஆட்சித்தலைவர் உனக்கு எல்லா அத்தனையும் கற்றல் கற்பித்தல் பூரா எல்லாம் மனப்பாடமா, பயிற்சி இருக்கா? இது போன்ற கேள்விகளெல்லாம் கேட்க வேண்டாம். அரசு உத்தரவுன்னு சொன்னால் எல்லாருக்கும் காமன் ஃபார் ஆல். வருங்காலத்தில் இது தொடரக்கூடாது என்பதாலே அது ஒரு எச்சரிக்கையாக இல்லை. ஐம்பத்தோரு ஆண்டு கால என்னுடைய இந்த பொது வாழ்வு அனுபவத்தின் மூலமாக அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய கருத்தாக பதிவு செய்கிறோம். இனி தொடரக்கூடாது என்பதையும் வலியுறுத்துகிறோம். அடுத்து தஞ்சை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க பள்ளியிடம் வாரியாக போய் பாஸ் ஃபெயிலு, ஃபெயிலாகிருக்கா என்ன பையங்க, ஏன் ஃபெயிலாகிருக்கான், இது என்ன கேள்வி? பாஸு ஃபெயிலுங்கிற ரெண்டு வார்த்தை எந்த காலத்தில் உருவானதோ அந்த காலத்துலேருந்தே இருக்குது. தேர்ச்சி தேக்கம் என்று எந்த காலத்தில் உருவானதோ அது இருக்கும். ஆனால் இன்று ஆசிரியர்களுடைய அர்ப்பணிப்புணர்வான செயல்பாடுகளால் அரசு பள்ளிகளிலும் தேர்ச்சி சதவீதத்தை ஆண்டுதோறும் கூடுதலாக்கி வருகிறார்கள். அது ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரியாதா? பார்க்க வேண்டாமா? தேர்ச்சி சதவீதத்தை கூடுதலாக்கி வருகிறார்கள். அரசு பள்ளிகளே நூற்றுக்கு நூறும் கொண்டு வருகிறார்கள். அதை பாராட்டுங்க. போறீங்களே, அடிப்படை வசதி இருக்கான்னு எந்த மாவட்ட ஆட்சித்தலைவராக பார்க்குறீங்களா? சரி, அது வேண்டாம். அங்கே போய் நீங்கள் நேராக இந்த பள்ளிக்கூடத்தில் எத்தனை ஆசிரியர் தகுதியான பணியிடம், எத்தனை ஆசிரியர் பணியிடம் காலியாக இருக்கிறது, எந்த ஆட்சித்தலைவராவது கேட்டுக்கிறீங்களா? இல்லை உங்கள் அலுவலகத்திலேயாவது காலி பணியிடம் எத்தனை இருக்குது, அதை ஏதாவது போடுறதுக்கான முயற்சிகள் உண்டா? எதுவும் இல்லை. அப்போ நான் கிராமத்தில் சொன்னது மாதிரி ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்றால் எதை வேண்டுமானாலும் கேட்கலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்கிற நடைமுறை என்பது ஒரு நல்ல கலெக்டர்னால் என்னென்னா சொல்லுவாங்க, என்கிட்ட கூட சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் நல்ல கலெக்டர். ஏன் அந்த விருதுநகர் கலெக்டருக்கு மா தலைமைச் செயலாளர் சொன்னதையே கேட்காத ஒருத்தருக்கு விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல கலெக்டர்னால் அரசு தலையீடின்றி ஒரு நியமனம் மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியில் வருகிற போது நேர்மையாக போட்டு அவன் வீட்டுக்கு ஆர்டர் போய் கிடச்சி, நான் போகவே இல்லை, போயிட்டு அட்டன் பண்ண எனக்கு கிடைச்சி போச்சுன்னு சொன்னால் தான் நல்ல கலெக்டர். அது மாதிரி எத்தனை பேர் இருக்கிறீங்க இப்போ சொல்ல முடியுமா?
நூற்றுக்கு நூறு அப்படியே அந்த பரிசுத்தமான நிர்வாகம், ஊழலற்ற நிர்வாகம் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருக்கிறது என்று அதில் ஏதாவது பரிசு கொடுக்க முடியுமா? அது ஆசிரியர்களை நீங்கள் கேளுங்க, வாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பன்முகத்தன்மையும் இருக்குது. அவன் ஆசிரியர், அந்த ஆசிரியர் அவருங்கிறப்ப நீங்கள் வந்து உண்மையாகவே எல்லார் பற்றிலையும் போய் குறை சொல்கிறது, நீ வெளியில் போங்கிறது சரியில்லைங்கிறது, இதெல்லாம் மாவட்ட ஆட்சியாளர்கள் அந்த மாதிரிலாம் நீங்கள் எல்லோரும் ஒரு ஆசிரியர்கிட்ட படித்தவர்கள், இதெல்லாம் அறிவுரை வழங்குங்கள். நூறு விழுக்காடு உங்கள் அறிவுரை வழங்குவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. நாங்களும் அந்த அறிவுரையை கேட்டு ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்ப செய்யுங்க, இருக்கிறவர்களை வச்சு நாங்கள் நடத்துகிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் எங்களுடைய ஆலோசனையாக நீண்டகால பொதுவாழ்வில் இருந்தோம் என்னும் முறையிலே நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றே ஒன்று, இங்கிலாந்து நாட்டில் இளவரசரே போனாலும் ராணியாரே பள்ளியினுடைய விழாக்களுக்கு சென்றாலும் எல்லோரும் கேட்டை எடுத்து வைத்துவிட்டு வணக்கம் வைப்பார்கள். ஒரே ஒருவர் மட்டும் தலையில் கேட்டை வைத்து கொண்டே வணக்கம் செய்வார். ஒரு முறை அவர் அதே விழாவை முடித்துவிட்டு ராணியாரும் இளவரசரும் வெளியிலே வந்தபோது கேட்டை தாண்டி அதே கேட்டை எடுத்து விட்டு வணக்கம் செய்தாராம். அங்கே என்னையா அப்படி இருந்தே இங்கே என்னன்னு, அங்கே நான் பள்ளியின் தலைமை ஆசிரியர், எனக்கு மேலே ஒரு சக்தி இருப்பதாக மாணவனுக்கோ அல்லது இருக்கிற ஆசிரியர்களுக்கோ தெரியக்கூடாது. இப்போ இந்த நாட்டினுடைய குடிமகனாக உங்களை நான் வழி அனுப்பி வைக்கிறேன். இங்கிலாந்தில் கூட அந்த ஒரு மரியாதை இருக்குது. நான் தமிழ்நாட்டில் தான் இன்றைக்கி யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் விசிட். இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுங்களா? நான் சுதந்திரம் அடைஞ்ச காலத்துலேருந்து நான் சொல்கிறேன், பள்ளிகளை இப்போ யாரெல்லாம் அவங்க கலெக்டர் ஆட்சிட்டு போகிறாரு தெரியுமா? அதாவது பேனலில் இருக்கிற ஆளை சிஓவே விசிட் பண்ண சொல்ல சப்ஜெக்ட் ஹெட் மாஸ்டர் அழைச்சிட்டு போகிறாரு. ஆனால் யார் வேண்டுமானாலும் அஞ்சாறு பேரை அழைச்சிட்டு போய் எங்கள் முன்னால் எங்கள் பிள்ளைகளை கேள்வி கேட்குற நிலைமைக்கு இந்த திராவிட மாடல் அரசு எங்களை ஆளாக்கி விட்டதே என்று நினைத்து நினைத்து நெஞ்சுருகி வருகிறோம். இந்த நிலைமையெல்லாம் தொடர்ச்சியாக நீடிக்கக்கூடாது என்பதை மீண்டும் மீண்டும் எங்களுடைய வேதனை குரலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
பள்ளிகளில் வந்து ஆசிரியர் காலி பணியிடங்கள் பற்றி குறிப்பிட்டீங்க. இப்போ நிதிச்சுமையால் வந்து ஆசிரியர்கள் நியமனம் வந்து நிறுத்தி வைக்கப்படுவதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ ஏற்கனவே வந்து ஆசிரியர்கள் மாணவர்கள் சதவீதம் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது மாணவர்களுடைய கல்வித்தரம் வந்து என்னவாகும்? இதை பற்றி வந்து உயர் அதிகாரிகள் சிந்திக்காதது ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஏதாவது நான் செய்தியில் தான் பார்த்தோம், எல்லா க நன்மைகளையும் செய்வதற்கு அன்றாடம் நிதியை ஒதுக்கி திட்டங்களை தீட்டுவதற்கும் கட்டடங்களை திறப்பதற்கும் நிதியை ஒதுக்கி தொடங்கி வைப்பதையும் முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
அந்த கல்வி கண்ணை திறக்கிற அந்த ஏழை பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துவதற்கு ஆசிரியர்களை நியமனம் செய்வதில்லை நிதி இல்லை என்று சொல்வதுதான் கல்வி சிறந்த தமிழ்நாடு. நல்லா நம்ம சொல்கிறோம், பெரியார் பிறந்த மண்ணு, அண்ணா பிறந்த மண்ணு, கலைஞர் பொண்ணு எல்லாமும் நம்ம சொல்கிறோம். காமராஜர் சொல்கிற காலத்தில் ஊரில் கோயில் இருக்கோ குளம் இருக்கோ இல்லையோ, பள்ளிக்கூடத்தை திறந்து இந்த ஏழை பிள்ளைகளை படிக்க வைங்கன்னு தான் சொன்னார். அவர்களும் கூட கல்வி வளர்ச்சி நாள்னு போட்டுறோம், நம்ம நடத்துகிறோம், கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். இது சொல்லலாமா? பதினையாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்குது. எழுபது சதவீதம் பள்ளியில் இப்போ ஓராசிரியர் பள்ளியாக நடந்துக்கிட்டு வருது. உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பாடாசிரியர் இல்லை. இன்னும் சொல்ல போனால் சில கிராமத்தில் நூ ஒரு ஒன்றியத்தில் நூறு ப ஆசிரியர் பணியிடம் காலியாக இருக்குது. தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் சுத்தமாக காலியாக இருக்குது. இந்த மலை பிரதேசத்தில் இருக்கிறவெல்லாம் போயிட்டால் அந்த புள்ளையோர் ரோட்டில் உட்காந்துருக்கு. இப்போ நீ என்ன தான் வந்து புதுமை பெண் திட்டம், தமிழ் புலவன் திட்டம், ஏழரை சதவீத இடஒதுக்கீடு, அதெல்லாம் ரைட்டு, நன்மைகள். இது பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லிக் கொடுக்க ஆசிரியர்களுக்கு நம்ம நிதி இல்லாததால் நாங்கள் நியமனம் பண்ண மாட்டோம்னா பதினையாயிரம் பேருக்கு ஒரு ரெண்டாயிரம் பேரை நியமனம் பண்ணி ஒரு மூவாயிரம் பேரை நியமனம் பண்ணுறோம்னு தான் சொல்லிருக்கிறீங்க. நாங்கள் சொல்கிறது பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட இடங்கள் காலியாக கிடக்கு. பது பன்னெண்டு பதினாலு வருஷமாக காலியாக இருக்குது. ஆசிரியர்களே நியமனம் பண்ண நிதி இல்லைன்னா பாக்கி எந்த நிதி என்ன திட்டங்களை தொடங்காமல் இருக்கிறாங்க? அப்போ கல்விச்சாலையை பற்றி கல்வி அமைச்சர் சொல்கிறது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நெஞ்ச உருகு மாதிரி தான் சொல்கிறாரு. அதனால் இது சரியானதில்லை. நீ நிதி ஒதுக்கிறதில்லை. முதல்ல ஆசிரியர்கள் நியமனம் திட்டமிட்டபடி அந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தை நடைபெற வேண்டும். நீ ஒன்றும் வேண்டாம், ஏற்கனவே நியமன தேர்வுன்னு ஒன்று இல்லாமல் தகுதி தேர்வு முடித்தவங்களை வச்சு ஆசிரியர் நியமனம் நடத்துகிற உங்களுக்கு என்ன சட்ட சிக்கல்? புதிய கல்விக் கொள்கையை எதுக்குறோம், நீட் தேர்வு எதுக்குறோம், அப்புறம் நியமன தேர்வை மட்டும் நாம் ஏன் மத்திய அரசு சொல்கிறத நடத்தணும்? அது நடத்தக்கூடாது என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
நன்றிங்க ஐயா, உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்வாய்ப்பில் சந்திப்போம்.